Law is a very powerful weapon.
ஒரு நபருக்கு விவாகரத்து கொடுக்க மறுக்கும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இது கூடவே எப்போது நீதிமன்றம் ஒருவருக்கு விவாகரத்து வழங்கும்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
ஒரு கணவனோ அல்லது மனைவியோ தானே ஒரு தவறை செஞ்சுட்டு அந்த தவறுக்காக கோர்ட்ல போயிட்டு கேஸ் போட்டு டிவோர்ஸ் கேட்டாங்கன்னா அந்த சமயங்கள்ல வந்து கோர்ட் அவங்களுக்கு டிவோர்ஸ் வழங்காது. ஒரு சமயத்துல மியூச்சுவல் டிவோர்ஸா இருந்துச்சுன்னா ரெண்டு பேருமே விருப்பப்பட்டு தான் பிரியிறோம் அப்படின்ட்டு சொன்னாங்கன்னா கோர்ட் வந்து கன்சிடர் பண்ணும். ஆர்எல்ஸ் வந்து ஒரு தலைப்பட்சமா ஒரு நபரே தவறு செஞ்சுட்டு அந்த நபரே போயிட்டு கோர்ட்ல டிவோர்ஸ் கேட்டாங்கன்னா கோர்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா ரீசனபிள் கிரவுண்ட் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் அதை கன்சிடர் பண்ணுவாங்க. இல்லாட்டி அவர் வந்து பர்சனல் மோட்டிவ்னாலதான் கேட்கிறாரு அப்படின்றது தெரிய வந்ததுன்னா அந்த கேஸ்ல வந்து டிவோர்ஸ் வழங்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் காரணமே இல்லாத ஒரு சாதாரண சண்டை வருது அப்படின்ட்டு வச்சுக்கலாம். ஆனா நீங்க அதே ஒரு காரணமா வச்சு கோர்ட்ல டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணீங்கன்னா இதுல சுத்தமா மனைவிக்கு விருப்பமே இல்லாம இருந்தா கூட நீங்க டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்றீங்க. இதை லிசன் பண்ற கோர்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இதுல போதுமான காரணங்களும் இல்ல, மனைவியுடைய விருப்பமும் இல்ல, இது ஃபுல்லாவே பர்சனல் மோட்டிவ் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ற கோர்ட் இந்த மாதிரி சமயங்கள்ல விவாகரத்து கொடுக்க மறுக்கும். அடுத்து எந்த சூழ்நிலையில ஒரு நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க மறுக்கும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு கணவனோ அல்லது மனைவியோ தகுந்த காரணங்களின் அடிப்படையில் பிரிஞ்சு வாழ்ந்து வராங்க. ஆனா நாங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்ந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு டெசிஷன் அடிப்படையில விவாகரத்து கேட்டாங்கன்னா ஒரு நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க மறுக்கும். இதை எப்படி ஈஸியா சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, கணவர் இப்போ துபாய் கான்ட்ராக்ட்ல 3 வருஷம் சைன் பண்ணி துபாயில ஒர்க் பண்றதுக்காக போறாரு. With the consent of the wife, மனைவியோடைய முழுமையான ஒத்துழைப்போடையும் அனுமதியோட தான் துபாய் கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணிட்டு துபாய் போய் ஒர்க் பண்றாரு. 3 வருஷம் கழிச்சு கணவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தது பாத்தீங்கன்னா ஒரே சண்டை சச்சரவா போயிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நாங்க 3 வருஷமா பிரிஞ்சுதான் இருக்கோம் அப்படின்ட்டு கணவர் வந்து இத டெசிஷன் அடிப்படையில விவாகரத்து கேட்க முடியாது. அப்படி கேட்டாருன்னா நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க மறுக்கும். ஏன்னா தகுந்த காரணங்களின் அடிப்படையில தான் இந்த ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சு வாழ்ந்து வராங்க. இந்த சமயத்துல நாங்க ரெண்டு பேருமே 3 வருஷமா பிரிஞ்சு வாழ்ந்து வந்தோம் அப்படின்ற ஒரே விஷயத்த மேற்கோள் காட்டி டெசிஷன் அடிப்படையில இவங்களால விவாகரத்தை கேட்க முடியாது. அடுத்து எப்போ நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க மறுக்கும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு கணவனும் மனைவியும் வந்து மியூச்சுவல் டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணி ரெண்டு பேருமே சைன் பண்ணிருக்காங்க. ஆனா வந்து கணவன் என்ன பண்றாருன்னா மனைவியை வற்புறுத்தி இல்ல டார்ச்சர் பண்ணி நான் இந்த மாதிரி பண்ணிடுவேன் அந்த மாதிரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணங்களை மேற்கோள் காட்டி மனைவி கிட்ட சைன் வாங்கிடுறாரு. இது நீதிமன்றத்துக்கு தெரிய வந்துச்சு அப்படின்ற பட்சத்துல நீதிமன்றம் இந்த மாதிரி கேஸ்க்கு வந்து விவாகரத்து கொடுக்க மறுக்கும். அடுத்து எப்போது நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க மறுக்கும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இப்ப கணவனோ அல்லது மனைவியோ வந்து குரூவல்டி, அதாவது வந்து கொடுமைப்படுத்துதல், அதை காரணம் காட்டி விவாகரத்து கேட்கும் போது காலதாமதம் இல்லாம ஆக்ட்ல, அதாவது சட்டத்துல குறிப்பிட்டிருக்க காலகட்டத்துக்குள்ள அவங்க கேஸ் ஃபைல் பண்ணிருக்கணும். அப்படி அவங்க கேஸ் ஃபைல் பண்ணலன்னா போதுமான காரணங்களை கோர்ட்ல தெரிவிக்கணும். அப்படி அவங்க சொல்ற காரணம் வந்து ஏத்துக்கொள்ற மாதிரி இல்லைன்னா கோர்ட் இந்த மாதிரி சமயங்கள்ல விவாகரத்து கொடுக்க மறுக்கும். அடுத்து எப்போது ஒரு நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க மறுக்கும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு கணவரும் மனைவியும் திருமணமாகி ஒரு வருட காலம் கூட முழுசா முடியல அப்படின்ற பட்சத்துல according to section 14 of Hindu Marriage Act 1955 படி அந்த தம்பதிகளுக்கு நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க மறுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அடல்ட்ரி, அதாவது கணவனோ அல்லது மனைவியோ தகாத உறவில் இருக்கிறார்கள் அப்படின்றத காரணம் காட்டி நம்ம விவாகரத்து கேட்கும் போது அந்த தகாத உறவை நிரூபிக்கிறதுக்கு போதுமான ஆதாரங்களோட நம்ம கோர்ட்ல நிரூபிக்கணும். அப்படி நிரூபிக்கலன்னா நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க மறுக்கும். அதாவது போதுமான காரணங்கள் இல்லாம வாய்மொழியாகவோ அல்லது சந்தேகத்தின் அடிப்படையிலோ நம்ம விவாகரத்து கேட்கும் போது அந்த சமயங்கள்ல நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க மறுக்கும். இந்த சமயத்துல நம்ம ஒரு டாக்டரின் பத்தி தெரிஞ்சுக்கணும். டாக்டரின் ஆஃப் ஸ்ட்ரிக்ட் ப்ரூஃப் அப்படின்னா என்னன்னா, ஒரு மனுதாரர் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யறாருன்னா பியாண்ட் the reasonable doubt, அதாவது வந்து சந்தேகத்திற்கு இடமில்லாதபடி அவரை, அதாவது எதிர்த்தரப்பினர் செய்யக்கூடிய தவறுகளை வந்து சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபிச்சா மட்டும்தான் கோர்ட் விவாகரத்து வழங்கும். சட்டத்துல சொல்லப்பட்டிருக்க காரணங்கள் இல்லாம கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை காரணம் காட்டி விவாகரத்தை கேட்டாங்கன்னா இந்த மாதிரியான சமயங்கள்ல ஒரு நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க ஒரு தம்பதியை பிரிச்சு வைக்கணும் அப்படின்றது நீதிமன்றத்தோட நோக்கம் கிடையாது.
ஒரு
இதை தவிர்க்கிறதுக்காக தான் நீதிமன்றம் கவுன்சிலிங் கொடுக்கறதா இருக்கட்டும், ஆர்எல்ஸ் ஜுடிஷியல் செப்பரேஷன் அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டு பேரையும், அதாவது கணவனையும் மனைவியும் வந்து சிறிது காலம் பிரிந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு கைட்லைன்ஸ் கொடுக்கும். அப்படியுமே நீங்க வந்து சேர்ந்து வாழ விருப்பப்படலை அப்படின்ற பட்சத்துல போதுமான காரணங்கள் இருந்தா மட்டும்தான் நீதிமன்றம் விவாகரத்து வழங்கும். இது.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.